கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காரைக்கால் பாரதிய ஜனதா கட்சியில் அங்கே வந்து விவசாய அணியினுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய விஜயகுமார் என்பவர் அவருடைய குடும்பத்தோட ஆந்திராவுக்கு போய் அவருடைய பெண் குழந்தைக்கு, அவருடைய குழந்தைக்கு பக்கவாதம், அவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக ஆந்திராவுக்கு போயிட்டு திருப்பி காரைக்காலுக்கு புவனகிரி வழியாக வர்றார். அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த குண்டர்கள், சமூக விரோதிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் முல்லை மாறன் அவருடைய தலைமையில் உச்சபட்ச குடிபோதையில் ஒரு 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 மனுஷன் குடும்பத்தோட போயிட்டு இருக்கான், பெண் குழந்தையோட போயிட்டு இருக்கான். பிரச்சனை பண்ற வர்றவங்க கூட ஒருத்தன் குடும்பத்தோட இருந்தானா பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவரை வந்து அடித்து காயப்படுத்தி அவருடைய மனைவியை தகாத வார்த்தைகளால் பேசி, அவருடைய பெண் குழந்தையை தகாத வார்த்தைகளால் பேசி, அவருடைய வாகனத்தில் அவருடைய கார்ல இருந்து பிஜேபி கொடியை கிழித்து எறிந்து பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு நாங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி காவல் மாவட்ட எஸ்பியிடம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோம். இருபத்தி ஐந்து இருபத்தி மூன்று சம்பவம் நடக்குது. இருபத்தி நாலு பாதிக்கப்பட்ட அந்த விஜயகுமார் என்கிற நபர் காரைக்கால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. இருபத்தி ஐந்தாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தும் இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் பதியப்படாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மோசமான இந்த செயலை செய்த நான் அந்த சிசிடிவி காட்சிகளை உங்கள் நான் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன். அந்த காட்சிகளை சிசிடிவியை ஒரு கடையிலேருந்து நாம் வாங்குறோம், பிஜேபிக்காரங்க வாங்குறாங்க. தமிழக காவல்துறை அந்த கடைக்காரரை போய் மிரட்டுது, ஏன் சிசிடிவி காட்சியை கொடுத்த அப்படின்னு. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்கிற அராஜகங்களுக்கு, விடுதலை செய்கிற கட்சியினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்கிற மக்களுக்கு எதிரான சமூக விரோத செயல்களுக்கு தமிழக காவல்துறை ஆதரவாக நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரச்சனை பண்ணணும்னு வர்றவங்க கூட தமிழகத்தில் ஒரு சாதாரணமாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு மனநிலை, ஃபேமிலியோடு இருக்கிறவங்கள்ட்ட ஒரு லேடிஸோடு இருக்காங்களா, பெண் குழந்தைங்க இருக்காங்களா, பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அதை அட்வான்டேஜாக நினைக்குது. இப்படித்தான் விடுதலை சிறுத்தைகளை திருமாவளவன் பயிற்சி கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட கேவலமான மட்டமான ஒரு அராஜகத்தை விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார். இதுல வேற மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்களாம். முதல்ல அவங்க கட்சிக்காரங்களுக்கு ம மத்தியில மது ஒழிப்பு கொள்கையை திருமாவளவன் அமல்படுத்த வேண்டும். அவருடைய கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் முல்லை மாறன் உச்சபட்ச போதையில வந்து ஒரு குடும்பத்தையே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வன்முறை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகையால இந்த திருமாவளவன் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், உங்க கட்சியை சார்ந்த முல்லை மாறனை நீங்க பதவியிலிருந்து தூக்கிவிட்டு புவனகிரி பகுதியில் ஒன்றிய செயலராக இருக்கிற அந்த அந்த நபரை நீங்கள் பதவியிலிருந்து தூக்கிவிட்டு உங்களுடைய மது ஒழிப்பு மாநாடு முதல்ல நடத்துங்க. உங்கள் கட்சிக்காரங்க குடி போதையெல்லாம் வர்றவங்க குடும்பத்தோட வர்றவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அதை கேட்க முடியல, நீங்கள் ஊருக்கு உபதேசம் பண்ண வந்துட்டீங்க. இரண்டாவதாக, தமிழக காவல்துறைக்கு நாங்கள் மூன்று நாட்கள் கெடு கொடுக்குறோம். மூன்று நாட்களுக்குள்ளாக அந்த விடுதலை கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி குண்டர்களை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை என்று சொன்னால் கடலூர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் நாங்கள் பெரிய அளவில் திரண்டு ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை தமிழக காவல்துறைக்கு நான் எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன்.